இது IN4NET சமூக பார்வை.
Tamilnadu ட்டில் sterlite ஆலைக்கு எதிரான போராட்டம் நாளுக்கு நாள் தீவிரம் அடைஞ்சுக்கிட்டே இருக்குது. ரொம்ப குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, தூத்துக்குடி பக்கத்தில் இருக்கிற குமார ரெட்டியாபுரம் அந்த கிராமத்தில் 54வது நாட்களாக போராட்டம் நடைபெற்றிருக்கு. இந்த போராட்டம் அந்த கிராமத்தை சுற்றி இருக்கிற 7 கிராமத்திலையும் பரவிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த போராட்டம் நாளுக்கு நாள் தீவிரம் அடைகிறதுனால தமிழக அரசுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதே நேரத்தில் அங்குள்ள மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, sterlite ஆலையை கண்டிப்பாக மூடணும், sterlite ஆலையை மூடாட்டா நாங்கள் ஆலையை முற்றுகையிடுவோம், ஆலையை மூடுறதுக்கான நடவடிக்கைகளை மேலும் மேலும் தீவிரப்படுத்துவோம் அப்படின்னு ரொம்ப கோஷங்களை எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. மறுபக்கம் sterlite ஆலையை மூடணும், காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்கணும், இந்த 2 கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னையில் நடக்கிற IPL போட்டியை தடுத்து நிறுத்துறதுக்கும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.